மந்திரக் கண்ணாடி. ஒரு இளவரசரின் விசுவாசமான வேலைக்காரன் அரண்மனையிலிருந்த ஒரு மந்திரக் கண்ணாடியை பார்த்தான். அதில் காட்டில் ஒருவன் இளவரசரை தள்ளிவிடுவது போன்ற காட்சி தெரிந்தது.
இளவரசருக்கு ஆபத்து என எண்ணிய வேலைக்காரன் அவருடன் வேட்டைக்குச் சென்றான்.
காட்டில் கண்ணாடி காட்டியது போலவே ஒருவன் ஓடி வந்து இளவரசரை வேகமாய் தள்ளிவிட்டான். வேலைக்காரன் அவனை தாக்க முயன்றபோது இளவரசர் நின்ற இடத்தில் மரம் முறிந்து விழுந்தது. அப்போதுதான் தெரிந்தது, அவன் இளவரசரை கொல்லவில்லை, விழவிருந்த மரத்திலிருந்து காப்பாற்றவே தள்ளிவிட்டான் என்று. பேராசைக்கார மருமகள். ஒரு ஏழை பெண்ணிடம் எதைக் கேட்டாலும் தரும் மந்திரக் கண்ணாடி இருந்தது. அதை பேராசை பிடித்த அவளது மருமகள் திருடிச் சென்றாள்.
முதலில் தங்க நகைகளையும் பின் பெரிய அரண்மனையையும் கண்ணாடியிடம் கேட்டு பெற்றாள்.
அவளது ஆசை அடங்காமல், இந்த உலகம் முழுவதையும் எனக்கே கொடு என்று கேட்டாள்.
அவளது பேராசையால் கோபமுற்ற கண்ணாடி அனைத்தையும் பறித்து மீண்டும் அவளை ஏழையாக்கியது.